சூடு சொரணை இல்லாமல் தெரிகிற முத்து, குடும்பத்தை ஏமாற்ற மனோஜன் ரோகிணி, மீனா மேலே பழிய போட்ட விஜயா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ரோகிணி சிட்டிக்கு கொடுக்க வேண்டிய பணத்துக்காக விஜயா பார்வதி கிட்ட கொடுத்து வச்சிருந்த அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை ஆட்டையை போட்டுட்டாங்க. ஆனால் இது எதுவுமே தெரியாத விஜயா பார்வதி கிட்ட பணத்தை கேட்டப்போ அங்கே பணம் இல்லாமல் போயிடுச்சு. உடனே விஜயா மீனா மேலே பழி போடுற விதமாக மீனா இங்கே வரும்போது அவ தான் இந்த பணத்தை எடுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மொத்த பழியையுமே மீனா மேலே போட்டுட்டாங்க. ஆனால் இதை எப்படி யார்கிட்ட சொல்லி கேட்கறது அப்படிங்கிறது தெரியாமல் விஜயா தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மனோஜுக்கு டீலர்ஷிப் கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி சொன்ன சந்தோஷ் அப்படிங்கிறவர் முத்து குடும்பத்தில் இருக்கிறவங்களை விளம்பரத்தில் நடிக்க வைக்கிறதுக்கும் பிளான் பண்ணுறாரு. இதை பற்றி மனோஜ் கிட்ட கூப்பிட்டு பேசும்போது, உங்கள் குடும்பத்தில் நடிக்கிற நாலு ஜோடிகளுக்கும் சேர்த்து நான் ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் தரேன், அதுக்கு பதிலாக நீங்கள் எல்லாருமே சேர்ந்து எனக்கு விளம்பரத்தில் நடிச்சு தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பணம் அப்படின்னதும் மனோஜ் பார்த்தீங்கன்னா அப்படியே வாயை பழந்துட்டு ஓகே சொல்லிடுவார்ல. ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட விளம்பரத்தில் நடிச்சு கொடுத்தா பணம் தருவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லாமல் மறைச்சிட்டு மொத்த குடும்பத்துக்கிட்டையும் எனக்காகவும் என்னுடைய கடை கடைக்காகவும் நீங்கள் நடிச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டாரு. அதுக்கு முத்து, எங்கள் வேலை வருமானத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு நாங்கள் உனக்காக ஏன் நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா, நாங்கள் நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதன்படி ஸ்ருதியுமே ஆமாம் நாங்கள் நடிச்சு கொடுத்தா பணம் கிடைக்கும் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் மனோஜ் பணத்துக்காக பண்ணாமல் என்னோட கடைக்காக பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட கெஞ்சுறாங்க. உடனே எல்லாருமே சேர்ந்து மனோஜுக்காக நடிச்சு கொடுக்கறதுக்குமே ஓகே சொல்லிட்டாங்க. அப்படி நடிச்சு கொடுக்கும்போது சின்ன பிரச்சனை வந்ததுனால முத்து கோவப்பட்டு உங்களுக்காக நாங்கள் சும்மா தானே நடிச்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கு அங்கே ஷூட் பண்ணுறவங்க எல்லாருமே சும்மாலாம் நீங்கள் நடிச்சு கொடுக்கல, என்னுடைய பாஸ் உங்களை உங்கள் எல்லாத்துக்குமே சேர்த்து ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே வீட்டுக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து மனோஜை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மனோஜ் என்னமோ இப்போ தான் அவர் ஏமாத்துறது போல் எல்லாரும் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. ஏன்னா மனோஜோட வேலையே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரையுமே ஏமாற்றி பணம் பறிக்கிறது தான். இவரோட சேர்ந்து ரோகிணியும் பார்த்தீங்கன்னா எல்லா தில்லாலங்கடி வேலைகளையுமே பார்த்துட்டு வராங்க. இன்னும் பழைய விஷயங்கள் எதையுமே கண்டுபிடிக்காம ரோகிணி மாட்டாம தொடர்ந்து இந்த சீரியல் இப்படி இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறது பார்க்க கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. இதையும் தாண்டி எவ்வளோ அவமானப்பட்டாலும் நான் இங்கிருந்து போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சூடு சொரணை இல்லாமல் முத்துவும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே தான் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கிறாரு. போதாததுக்கு தான் தான் அவமானப்பட்டது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குடும்பமுமே அவமானப்படுது அப்படிங்கிறது தெரிஞ்சும் மீனா பார்த்தீங்கன்னா அங்கே வேலைக்காரி போல தான் இப்பயும் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே திருந்தாத வரைக்கும் விஜயாவினுடைய ஆட்டமும் ரோகியினுடைய பித்தலாட்டமும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்க போகுது. ஸோ எனிவே அண்ட் அதே போல் ஒவ்வொரு விஷயங்களையுமே பார்த்தீங்கன்னா மனோஜ், ரோகிணி, விஜயா இவங்க மூணு பேரும் செய்கிற பித்தலாட்டங்களாக இருக்கட்டும், பொய்களாக இருக்கட்டும், திருட்டு வேலைகளாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கடைசியில் இந்த வீட்டில் இளிச்சவாய்களாக இருக்கிற மீனாண்டு முத்து மேலே தான் போய் விழுது. அதே போல் இந்த பண மேட்டரும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த திருட்டு பழி மீனா மேலே தான் போய் சேருது. ஸோ எனிவே பட் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ரோகிணி தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறத இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள்னால ஏற்றுக்கவே முடியல. ஸோ எவ்வளோ நாள் இன்னும் ரோகிணியுடைய இந்த பித்தலாட்டம் தொடரும் அப்படிங்கிறத நம்மளும் வெயிட்.